ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் காஸ்மாஸ் மற்றும் காந்தாரி மிளகாய் பற்றி தான் பார்க்க போகிறோம். காஸ்மாஸ் வந்து நிறைய கலரில் கிடைக்குது. இது ஆரஞ்சு கலர். பொதுவாக பூச்சிகளுக்கும் பட்டர்ஃப்ளைக்கும் தேனீக்களுக்கும் இந்த கலர் வந்து ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். இதனால் பாலினேஷன் நல்லபடியாக நடக்கும். இதனால் காய்கறிகளோட உற்பத்தி திறன் அதிகமாகவே இருக்குது. இந்த செடியை வந்து வளர்க்குறது ரொம்ப சுலபம். ஏன்னா அதுவாகவே எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் இல்லை. சீடு வந்து அதுவாகவே ஃபார்ம் ஆயிரும். இந்த சீட்ஸ்லேருந்தே நம்ம வந்து நிறைய செடிகளை உற்பத்தி பண்ணலாம். அதனால் இது ரொம்ப சுலபமாகவே இதை வளர்க்கலாம். எல்லோரும் ஒரு பிகினர்ஸாக இருந்தால் கூட இது வளர்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம காந்தாரி மிளகாயை பார்ப்போம். காந்தாரி மிளகாய் கா காந்தாரி மிளகாய் வந்து பேர்ட்ஸ் ஐன்னு சொல்கிறாங்க. இது கேரளாவில் தான் அதிகமாக பயிரிடுறாங்க. அதுதான் அதோட பூர்வீகம். இதை வந்து பேர்ட்ஸ் ஐ என்று சொல்கிறாங்க. பொதுவாக கொலஸ்ட்ரால், ப்ரெஷர், இப்படி பல இதய நோய்களுக்கும் இது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. பட் எதுவாக இருந்தாலும் நம்ம அளவாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது பேர்ட்ஸ் ஐன்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னா, இது வானம் பார்த்து இருக்கிறதுனால தான் இந்த மிளகாயை வந்து நம்ம பேர்ட்ஸ் ஐன்னு சொல்கிறோம். பொதுவாக எல்லா மிளகாயும் பூமியை பார்த்து முளைக்கும். இது மட்டும்தான். அதுவும் இதில் வந்து குண்டு வகையை சேர்ந்தது, புல்லட் வகைன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.